தூமை திரண்டு மனுஷனாச்சு. ஒரு பெண் தூமை திரட்டி என்ன வாக்குறா? அழுக்க உருட்டி புள்ளையாக்குறா. தூமைக்கு தெரியுமா? அந்த பிள்ளைக்கு தெரியுமா அப்பா இவன்னு? தெரியாது. யார் சொன்னாதான் தெரியும்? அம்மா சொன்னாதான் தெரியும். அதனால அம்மா சொன்னாதான் தெரியும் புரிய வைக்கிறதுக்கு சொன்னாங்க. அந்த பக்கம் இவ்வளவு அழகா சொன்ன அந்த விநாயகரை அந்த பொம்மையை என்ன பண்ணுகிற? கடகன்னு ஓடி போய் களிமண்டை செஞ்சு விற்கிறத வாங்கின்னு வந்து மனம் ஒண்ணு வச்சு கொடை ஒண்ணு போட்டு, ஆமா எருக்க மாலையை பச்சுன்னு வந்து மேல மாட்டி சாயந்தரமா எதுவும் போய் வச்சணும், இல்லைன்னா தீட்டு. அதுவும் சும்மா செய்யல. அப்பெல்லாம் குடிக்கிறதுக்கு தண்ணி வச்சிருந்தானுங்க ஜாதிக்காரனுங்க. இந்த குடத்துல தண்ணி நிக்கணும்னா களிமண் இருக்கணும், அதுதான் உள்ள போவாது. தண்ணின்னா ஆகாது கரைஞ்ச. இந்த குளத்தை அப்பப்போ இந்த மாசம் மழை வர மாசம், அடுத்தது மழை வரும். ஆடியிலே காற்றடித்தார் ஐப்பசியில் மழை ஊதிரும், இதெல்லாம் பாட்டு வச்சுக்கிறாங்க. இந்த மழை காலத்துல இந்த குளத்துல தண்ணி நிக்குமே, ஆளுக்கு ஒரு ஒரு புடி மண் எடுத்து வந்து போடுங்கன்னு சும்மா புடிச்சு வச்ச புள்ளையாரை இப்ப டிசைன் பண்ணி இப்ப எஃப்ஆர்பில செஞ்சு வித்துங்கிறானுங்க. விநாயகர் நினைச்சு அழுவார், டே நான் குளத்துல தண்ணியை காப்பாத்துற ஆள்றா, என்ன என்ன பண்ணி வச்சிருக்கீங்க இப்ப வரல போட்டு கடல்ல வர எடுத்துன்னு போயிட்டு.